பயங்கர பேஷனேட்டடாக ஹார்ட் ஒர்க் போடுற ஒரு பசங்க. இந்த மாதிரி பசங்களுக்கு ஒரு வேல்யூ ஆட் பண்ணுற மாதிரி எஸ்கே மாதிரி ஒரு ஹீரோ, ஒரு ஸ்டார் வந்து அவரும் இதில் வந்து ஒரு பார்ட்டாக இருக்காரு.
ம். ஏ அது ஆக்சுவலாக பெரிய விஷயம் இல்லை, அது ரொம்ப பெரிய விஷயம்.
இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது என்னன்னா, இப்போ வந்து யார் இந்த ஆல்பமுக்கு வேல்யூ சேர்க்குறாங்க, இப்போ வந்து எல்லாமே டெபியூ பண்ணுறாங்க நிறைய பேர். இப்போ கோபி சுதாகருமே ஃபிலிமாக பார்த்தீங்கன்னா இது அவங்களோட ஒரு டெபியூ ஜோனில் தான் அவங்க வச்சு இதை ஒர்க் பண்ணுறாங்க.
ம். Proper debut. ம்.
அப்படி ஒர்க் பண்ணுறாங்க. கம்போசருக்கும் டெபியூ, டிரெக்டருக்கும் டெபியூ.
ம்.
இதில் வந்து ஒரே ஒரு பழைய பீஸ் நானாக தான் இருக்கேன். நான் வந்து ஒரு 10 படம் ஏதோ ஃப்ளூக்கில் பண்ணிட்டேன். ஸோ இப்படி இருக்கும்போது நான் பண்ணுற எல்லா படமும் என் மொதல் பாட்டாக நினச்சி தான் ட்ரீட் பண்ணுவேன். இப்படி இருக்கிற ஜோனில் எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் வேணும். அப்போனா இப்போ இருக்கிறதுலே யார் வந்து யார் கையில் துப்பாக்கி இருக்குது அப்படின்னு பார்த்தா அவர் வந்து நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறாரு, he is like giving everything அப்படிங்கிறபோது பெரிய விஷயம்.
ம்.
இந்த பசங்களுக்கு நம்ம ஒன்று பண்ணி தருவோம்டா அப்படின்னு அவங்க யோசிக்கணும்ல. அந்த தாட் ப்ராசஸே எங்களுக்கு வந்து ரொம்ப என்கரேஜிங்காக இருந்த ஒரு விஷயம். ஏன்னா எங்களுக்கு சரி இப்போ எஸ்கே யூஸ் பண்ணுறோன்னா ஒரு நல்ல சாங்கில் யூஸ் பண்ணணும், அவரை கூப்பிட்டு ஒரு மொக்க பாட்டில் யூஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்கப்புறம் இதனால என்ன ஆகும்னா அடுத்து அவர் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கும் போது போன பாட்டு ஒன்று பண்ணேனே அந்த மாதிரி தூக்கிட்டு வந்துருவாங்களோ அப்படின்னு அவர் யோசிச்சிடக்கூடாது. ஸோ யூஸ் பண்ணால் ஜாக்பாட்டில் தான் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த சாங் தான் எங்கள் ஆல்பமில் எங்களோட ஜாக்பாட், அப்போ அதில் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம இதில் கரெக்டாக இன்கார்பரேட் பண்ணோம்.
ஓகே. சூப்பர்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.